நண்பர்களே, என்னோடய மாடி தோட்டத்தில் இந்த வருஷத்தில் ஆடி மாதம் தொடங்குறதுக்கு முன்னாடியே ஒரு சுரைக்காய் ஒன்று காய்ச்சிருக்கு. இதுதான் முதல் காய். இதில் பார்த்தீங்கன்னா நிறைய பிஞ்சுகள் விட்டது ஏற்கனவே, அது எல்லாமே கருகி போச்சு. இங்கே பார்த்தீங்கன்னாவே தெரியும், ஒரு ஒரு கணுவுக்கும் நிறைய பிஞ்சுகள் வந்தது. ஆனால் அது எல்லாமே காஞ்சி போயிடுச்சு. செடி பார்த்திங்கன்னா நல்லா செழிப்பாக தான் இருக்குது. இவ்வளோ சத்துக்கள் கொடுத்தும் இது வந்து காய்கள் நிற்கலை அப்படின்னாலே ஒரே ஒரு காரணமாக தான் இருக்கும். அது வந்து மகரந்த சேர்க்கை நடக்கலை அப்படின்றது தான். இது பார்த்திங்கன்னா ஆண் பூ. இந்த ஆண் பூவை எடுத்து இதில் இருக்கிற இதழ்களை உடைச்சிட்டு இதில் நடுவில் இருக்கிற மகரந்தத்தை மட்டும் எடுத்து பிஞ்சு வந்திருக்கு பாருங்களேன். இதுக்கு மேலே மெதுவாக இதில் வந்து தடவி விட்டாலே போதும். இப்படி நீங்கள் தடவும் போது ஈஸியாக மகரந்த சேர்க்கை நடந்துடும். பொதுவாக இது வந்து காற்றுலேயும் நடக்கும், ஈக்களாலும் நடக்கும். பார்த்தீங்கன்னா பயங்கரமாக காற்றடிக்குது. சில நாட்களில் இது வந்து காய்களாக மாறிடும்னு நினைக்கிறேன்.
கைகளால் பாலினேஷன் பண்ணி ஒரு அஞ்சு நாள் கழித்து இந்த கொடியை வந்து வீடியோ எடுத்துகிட்டு இருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த கொடியில் ரெண்டு காய்கள் இருக்குது. ஒன்று பார்த்தீங்கன்னா நம்ம மகரந்த சேர்க்கை பண்ணி விட்டோம் பார்த்தீங்களா, அந்த காய் தான் இப்போ ஒரு அடி நீளத்துக்கு வளர்ந்துருக்கு. இது இன்னும் கூட பிஞ்சாக தான் இருக்குது. இது ஒரு ஒரு ரெண்டு நாள் கழித்து நம்ம வந்து அறுவடைக்கு எடுக்கலாம். ஆனால் ஏற்கனவே இந்த கொடியில் இருந்த சுரைக்காய் வந்து நல்லா விளைஞ்சிருக்கு. இப்போ அறுவடைக்கு தயாராக இருக்குது. இதை வந்து நம்ம கட் பண்ண போகிறோம். இந்த அளவுக்கு பெரிய காய்கள் நம்ம மாடி தோட்டத்தில் காய்க்கும் போது அடுத்து பார்த்திங்கன்னா பூக்கள் வந்து அதிகமாக பூக்காது, பிஞ்சுகளும் நிற்காது. அதனால் இந்த காய்களை கட் பண்ணதுக்கப்புறம் தான் அடுத்தடுத்து வந்து பூக்கள் வந்து பூக்க ஆரம்பிக்கும். ஏன்னா மாடி தோட்டத்தில் அவ்வளோவா சத்துக்கள் கிடைக்காது. இது பூமியில் இருந்துன்னா ஒரே நேரத்தில் பத்து காய்கள் கூட நம்ம வந்து அறுவடை பண்ண முடியும். இதில் வந்து நாம தான் வந்து எல்லா சத்துக்களும் கொடுக்கணும். முக்கியமாக பார்த்திங்கன்னா இதில் தேவையில்லாத கொடிகள் இருக்கும். அதாவது பூக்கள் இல்லாத தேவையே இல்லாத சில கொடிகள் வந்து கீழே படர்ந்து இருந்ததுன்னா அதை வந்து கட் பண்ணி விட்டிங்கன்னா அந்த சத்துக்கள் கூட இந்த காய்களுக்கு நேரடியாக கிடைக்கும். இன்னொன்று பார்த்திங்கன்னா இது வந்து சாம்பல் வந்து அதிகமாக சேருங்க. வேப்பம் புண்ணாக்கு, கடலை புண்ணாக்கு இது மாதிரி வந்து இதை கலந்து போட்டிங்கன்னா உங்களுக்கு வேர் பூச்சும் வராமல் நல்ல சத்துக்கள் வந்து கிடைக்கும் போது நிறைய காய்கள் வந்து உங்களுக்கு கிடச்சிக்கிட்டே இருக்கும். இன்றைக்கி வந்து நம்ம இந்த சுரைக்காயை வந்து அறுவடை பண்ண போகிறோம். என்னோடய பசங்க தான் வந்து எப்போவுமே வந்து அறுவடை பண்ணுவாங்க.
நீ பிடிமா. ம் சைஸை பாருங்கள் எவ்வளோ பெருசாக வந்திருக்கு. இதை கட் பண்ணி பார்ப்போமா? ஒரு ஒரு கிலோவுக்கு மேலேயே இருக்கும்னு நினைக்கிறேன். ஒரு கிலோ இருக்குது. எவ்வளோ பெருசாக இருக்குது பாருங்கள், ஒன்றரை அடிக்கு மேலே இருக்குது. இது பாதியை கட் பண்ணு கமலேஷ், சென்டராக கட் பண்ணு. பொறுமையாக பொறுமையாக கட் பண்ணு. ம் பிஞ்சாக தான் இருக்குது. இன்னும் ஒரு ரெண்டு நாள் ஆகிட்டு இருந்தாலே முத்தி போயிருக்கும்னு நினைக்கிறேன். அழுந்ததுனாவே இது கொஞ்சம் பிஞ்சு தான் நினைக்கிறேன்.
நீர் சத்து அதிகமாக இருக்கிற இந்த கொடி காய்கறிகளை நம்ம கோடை காலத்தில் அதிக அளவு எடுத்துக்கலாம். ரொம்பவே உடம்புக்கு குளிர்ச்சியை தரும். அது மட்டும் இல்லை, இந்த சுரைக்காயோட விதைகள் வந்து நல்லா முத்துனதுக்கப்புறம் அதுக்குள்ளே இருக்கிற விதைகளை எடுத்து அதை உடச்சி அதுக்குள்ளே ஒரு பயிர் இருக்கும், அதை எடுத்து சாப்பிட்லாம். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.